ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அம்மாவுக்கு, வரலட்சுமி அம்மாவுக்கு புடவை எடுத்தாச்சு. ஓகேங்களா? பாருங்கள், நம்ம யார் யார் நம்ம வீட்டுக்கு அழைக்கிறோமோ அவங்களுக்கு வந்து ஜாக்கெட் பிட் கொடுக்கறதுக்கு, தாம்பூலம் கொடுக்கறதுக்காக ஒரு டஜன் ஜாக்கெட் பிட்டு வாங்கியாச்சு. பாருங்கள், வளையல் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணின்னு வந்தாச்சு. இது வந்து தாம்பூலம் கொடுக்கறதுக்காக இது ஃபுல்லாக வாங்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அம்மாவுக்கு அலங்கரிக்கிறதுக்கு ஜவுரி, அப்புறம் நகைங்க எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. சரிங்களா? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், ஏதோ என்னால் முடிஞ்சது நான் செய்ய போகிறேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் தேவையானதெல்லாம் வாங்க வேண்டியது நிறைய இருக்குது. பூவு, தாம்பூலம், வெத்தலை பாக்கு எல்லாமே வாங்கணும். அதெல்லாம் நாளைக்கு தான் வாங்கணும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து சுதந்திர தினம். அதனால் உங்களுக்கு அனைத்து பேர்த்துக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.